வெளிப்படையாக ஒரு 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 அமைப்புகளை நான் சொல்லணும்னா, கோச்சார ரீதியாக பூர நட்சத்திரக்காரர்களுக்கு, குறிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கே ஒரு ஏற்றத்திற்கான கிரக அமைப்புகள் இல்லை. ஏன்னா கோச்சார ரீதியாக உள்ளே வருகின்ற அட்டமத்து சனி அமைப்பு, அதனை அடுத்த நடக்கப் போகின்ற சில கிரக பெயர்வுகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஆக தொழில் அமைப்புகளில் கடுமையான தொந்தரவுகளையோ அல்லது என்ன உழைத்தாலும் வளர்ச்சி இல்லாத அமைப்புகளையோ ஏற்படுத்தும். ஒருவேளை கூட்டுத்தொழில் அமைப்புகள் இருக்கீங்க, இல்லை நட்பு வட்டாரங்களுக்காக ஏதாவது பணத்தெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படி இப்படிங்கிற பட்சத்தில் நம்பிக்கையின்பால் மட்டும் வாங்கி கொடுத்துறாதீங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கி கொடுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அது பொருளாதாரத்தினால் சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். பெரிய அளவு ஏற்றத்திற்கான அமைப்பு அப்படிங்கிறது இப்போதைக்கு நான் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்ல முடியாது, சொல்லுகிற அமைப்புகள்லையும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, sani peyarchi நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 25ஆன்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது 2026 தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா 2026 பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா 2025 பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, 27 நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு 10% அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது. ஆக இந்த 10% பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே. பூரம் பூர நட்சத்திரத்து நண்பர்களே, சிம்ம ராசியில் உங்களுடைய நட்சத்திரம் இருக்குங்க. பூரம் 1 2 3 4ஆம் பாதம், 4 பாதமே சிம்ம ராசியில் தான் இருக்குது. கோச்சார ரீதியாக சனி பகவான் ஏற்கனவே உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 7ஆம் வீட்டில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கண்டக சனி அமைப்புகளில் இருக்கிறார். இந்த சனி பெயர்வின் மூலமாக அவர் அட்டமத்து சனி அப்படிங்கிற அளவுக்கு அடுத்த கட்ட நிலைக்கு நகர்றார். வெளிப்படையாக ஒரு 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 அமைப்புகளை நான் சொல்லணும்னா, கோச்சார ரீதியாக பூர நட்சத்திரக்காரர்களுக்கு, குறிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கே ஒரு ஏற்றத்திற்கான கிரக அமைப்புகள் இல்லை. மிக கவனத்தோடு நகரணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு கிரக அமைப்புகளோடு தான் அமைப்பு உண்டு. சரிங்களா? ஸோ பெரிய அளவில் என்னால் நற்பலன் சொல்ல முடியாது, அதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. இருக்கிற இடங்கள் எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்னு தான் நான் சொல்லணும். அந்த இடங்களை மட்டும் நோட் பண்ணி அடிக்கோடிட்டு சொல்லிடுறேன். அந்த எந்த விஷயத்துலையும் அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கிடுங்க. சரிங்களா? ஃபஸ்ட் பாயிண்ட், தொழில் அமைப்புகள். தொழிலில் போயிட்டு தேவையில்லாமல் இந்த காலகட்டத்தில் பெருத்த முதலீடு போடுறது, அதை பண்ணி இதை பண்ணி எதையாவது ஒன்று பண்ணி பெருசாக ஒரு உயரத்துக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு எதுலையாவது கொடுக்கல் வாங்கல் பண்ணிடுறது, வட்டிக்கு பணத்தை கொடுக்கறது, ஜவாப் ஜாமீன் போட்டு நண்பர்களுக்கு எதையாவது வாங்கி கொடுக்கறது, தொழிலில் பெரிய அளவு முதலீடுகளில் கொண்டு போயிட்டு போட்டுறது, இந்த மாதிரியான சேட்டைகள் எதையும் செய்ய வேண்டாம் நண்பர்களே. ஏன்னா கோச்சார ரீதியாக உள்ளே வருகின்ற அட்டமத்து சனி அமைப்பு, அதனை அடுத்த நடக்கப் போகின்ற சில கிரக பெயர்வுகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஆக தொழில் அமைப்புகளில் கடுமையான தொந்தரவுகளையோ அல்லது என்ன உழைத்தாலும் வளர்ச்சி இல்லாத அமைப்புகளையோ ஏற்படுத்தும். ஒருவேளை கூட்டுத்தொழில் அமைப்புகளில் இருக்கீங்க, இல்லை நட்பு வட்டாரங்களுக்காக ஏதாவது பணத்தெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படி இப்படிங்கிற பட்சத்தில் நம்பிக்கையின்பால் மட்டும் வாங்கி கொடுத்துறாதீங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கி கொடுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அது பொருளாதாரத்தினால் சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் பெருசாக உயர்வு இருக்காதீங்க. ஏதோ வேலைக்கு போனோம் வந்தோம்னு இருங்க, ப்ரமோஷன் கேட்குறது, இல்லை கூட வேலை பார்க்குறவங்களோட முட்டிக்கிறது, இவங்களை பற்றி அங்கே பேசுகிறது, அவங்கள பற்றி இங்கே இந்த மாதிரியான விஷயங்களே அறவே விட்டுருங்க. ஏன்னா உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடுமையான பணிச்சுமை, கூட வேலை செய்கிறவனே நம்ம எப்படா அசரவும் போட்டு கொடுத்துடலாம் அப்படி தான் இருப்போம். ஆக உத்தியோகத்திலும் கடுமையான மன அழுத்தம், ஒர்க்லோடு, ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் வேலை முடியாமல் வந்துடுறது அல்லது வேலை போயிடுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கான அமைப்பும் உண்டு. அப்போ அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் உத்தியோக அமைப்புகளில் வேலையில் இருக்கீங்கன்னா எப்பாடுபட்டாவது அது வளரலனாலும் பரவாயில்ல, இருக்கிறது தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது சிறப்பானதாக அமையும். அதை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா பெரிய அளவு ஏற்றத்திற்கான அமைப்பு அப்படிங்கிறது இப்போதைக்கு நான் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்ல முடியாது, சொல்லுகிற அமைப்புகள்லையும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிதாக ஏற்றம் தொழிலிலும் கிடையாது, உத்தியோகத்திலும் கிடையாது.
அதேபோல் பொருளாதார அமைப்புகள்னு வருகின்ற பொழுது கடன் சுமையை ரைஸ் பண்ணுறதுக்கான காலகட்டம். ஆக கடனை ஏன் ஏற்படுத்துவீங்க? ஏதாவது தேவையில்லாத செலவுகள், ஃபங்க்ஷன் கொண்டாடுறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி பொருள் வாங்குறது, இந்த மாதிரியான எந்த விஷயத்தை கடன் வாங்கி தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி பெரிய அளவில் கடனை ஏற்படுத்தி எந்த அமைப்புகளையும் செய்யாமல் இருப்பது அடுத்த 2 ஆண்டு காலகட்டங்களுக்கு உங்களுக்கு நன்மையை தரும். ஏன்னா இந்த கடனை ஏற்படுத்தி ஏற்படுத்தி நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் கடனை பன்மடங்கு பெருக்கிற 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 வேலையை மட்டும்தான் அந்த காலகட்டத்தில் பார்க்கும். அட்டமத்து சனியில் ஒன்ஸ் வாங்கிக்கிட்டிங்கன்னா அதை அடைக்க முடியாமல் தன்னை இங்கே வருமானத்துக்கே அங்கே கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குன்ற பொழுது வாங்கின கடனை முழுமையாக அடைக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஓப்பன் மைண்டோட தான் பேசுகிறேன். அப் அண்ட் டவுன்லேயே இருக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, டவுன்லேயே தான் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கடனை கட்ட முடியாமல் ரொம்ப சிரமப்படுவோம். அப்போ கடனின் அளவு உச்சத்தை பெறும். அதனை அடுத்ததாக திருமண அமைப்பு கொஞ்சம் சிரமப்பட்டு தாங்க கல்யாணம்லாம் அமையும். 1க்கு 2 முறை பேச வேண்டியதாக இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்களுக்கு பிறகு கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, கல்யாணம் ஆகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன கல்யாணம் ஆனவர்களுக்கு மன வாழ்க்கையில் ரொம்ப கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக மன வாழ்க்கையில் ஒரு சிறப்பற்ற தன்மையையோ அல்லது பிரச்சனைக்குரிய அமைப்பையோ ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைவதனால் கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டத்தில் எதிலும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. பண்டாட்டி 2 வார்த்தை கூடுதலாக பேசினாலும் கூட அமைதியாக போயிருங்க, விட்டு கொடுத்து போயிருங்க, சரிங்களா? இல்லைன்னா அது மன வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை ஏற்படுத்தி விட்டுரும். அதை பார்த்துக்கிடணும். ஒருவேளை நீங்கள் விட்டு கொடுத்துக்காமல் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை, பிரிவினை, தேவையில்லாத வழக்கு, பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு மன வாழ்க்கை கொண்டு போயிடும். அதை ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டுட்டு வேலை பார்க்குறது நல்லது, சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்புன்னு சொல்கிற அளவு எதுவும் கிடையாதுங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா சொந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளிமாநிலங்கள் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு அந்த வீரியம் குறையும். ஆன்மீக மார்க்கங்களில் மனசை ஆழ்த்தி இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வீரியம் குறையும். பெருசாக ஆசைப்படாமல் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு வீரியம் குறையும். இந்த 3 பேரை தவிர மற்ற அனைவருக்குமே உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேனே, ஏன்னா இங்கெங்கெல்லாம் அடி வாங்குவீங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. தொழில், பொருளாதாரம், உத்தியோகம், ஆரோக்கியம், அதுவும் இந்த பருவ வயது பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வண்டி வாகனங்கள் எல்லாம் ரொம்ப நிதானத்தன்மையை மேற்கொள்ளணும் நண்பர்களே. நிதானத்தன்மையை நீங்கள் மேற்கொள்ளலைன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும், சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. பருவ வயதில் பூர நட்சத்திரக்கார பிள்ளை வீட்டில் இருக்கான்னா அவனுடைய நடவடிக்கைகளில், பழக்க வழக்கங்களில், நட்பு வட்டாரங்களில் கண்காணிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்கள்லாம் சின்ன சின்னதாக தடம் மாறுறதுக்கான அல்லது பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கான காலகட்டங்கள். அதனால் கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ஆக எல்லா விதத்திலும் தொழிலில் ஆரம்பித்து பொருளாதார அமைப்புகள் உட்பட எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசிதனை சார்ந்த பூர நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? சரி, அதே போல் இந்த காலகட்டத்தில் பெருசாக எதுக்கும் ஆசைப்படாமல் இருக்கிற இடத்த மட்டும் தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்ல பரிகாரம். அகலக்கால் வைக்காமல் இருக்கணும், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக ஏதாவது ஒரு உக்ர தெய்வம், காளி, துர்க்கை, பிரத்தியங்கரா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு உக்ர தெய்வ வழிபாடினை செய்வது மிக மிக நல்லது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.